valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஒரு கடை, அந்த கடையில் ஒருவர் நாற்பது ரூபாய்க்கு பொருட்களை வாங்கிக் கொண்டு நூறு ரூபாய் தாளினை கொடுக்கிறார். கடைக்காரர் மீதி ரூபாயை ஆறு பத்து ரூபாய் தாள்களாக கொடுக்கிறார். அவைகளுள் ஒரு தாள் மிக மோசமாக கிழிந்திருக்கிறது. கிழிந்த பகுதியானது ஒட்டப்பட்டு உள்ளது. பணத்தை வாங்கியவர் கொஞ்ச நேரம் கடைக்கு வெளியே நின்று கொஞ்ச நேரம் கழிந்தவுடன் மீண்டும் ஒரு பொருளுக்காக அதே கடைக்காரரை நெருங்குகிறார். கிழிந்து ஒட்டப்பட்ட அந்த தாளினை கொடுத்து குறிப்பிட்ட ஒரு பொருளை கேட்கிறார். இந்த தாள் செல்லாது என்று கடைக்காரர் சொல்கிறார். பொருளை கேட்டவர், இந்த தாளினை நீங்கள் எனக்கு கொடுத்தீர்கள், நீங்கள் எனக்கு கொடுத்தால் செல்லும், அதே ரூபாய் தாளினை நான் கொடுத்தால் செல்லாதோ? இது என்ன அநியாயம்? இப்படி இருந்தால் எப்படி மழை பெய்யும் என்று சொல்லி வருத்தப்படுகிறார். இப்படி மக்களிடத்திலே ஒழுங்கீனம் ஏற்படுகிற பொழுது வானம் பொய்க்கும், அதாவது மழை பெய்யாமல் நம்மை தண்டிக்கும் என்ற எண்ணம் இயல்பாகவே உள்ளது. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இப்பொழுது குறளின் பொருளை பார்ப்போம். கெடுப்பதுவும் பெய்யாமல், கெட்டார்க்கு சார்வாய் கெட்டவருக்கு துணையாகி, மற்றாங்கே இந்த உலகில், எடுப்பதுவும் பெய்து நல்வாழ்வை, எல்லாம் மழை, கொடுப்பது எல்லாம் மழை. இவையெல்லாம் மழையின் தன்மையாகும். சுருக்கமாக சொன்னால் வாழ்வாரை கெடுப்பதும் கெட்டாரை வாழ வைப்பதும் மழையாகும். இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று உண்டு. எதற்காக கெடுக்க வேண்டும்? கெட்ட பிறகு மீண்டும் ஏன் கொடுக்க வேண்டும்? இவை இரண்டுக்கும் காரணமாக அமைபவர்தான் இறைவன். இந்த பூமியில் நடக்கின்ற அநீதிகளைக் கண்டு கோபப்படுகின்ற குணமும் மேகத்திற்கு உண்டு. துன்பப்படுகிறவர்களை பார்த்து இரக்கம் கொண்டு கருணை காட்டும் குணமும் மேகத்திற்கு உண்டு. ஆக மனிதர்களின் வாழ்வும் தாழ்வும் மழையின் காரணமாக அமையும் என்பது தெளிவு. மீண்டும் குறளை பார்க்கலாமா? கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.